ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஸ்ரீராமர் வனவாசத்தில் இருந்தப்போ அவருடைய தந்தை தசரதனுக்கு ஸ்ரார்த்தம் பண்ண வேண்டிய நாள் வந்தது. அவரோ காட்டில் இருக்கார். ஸ்ரார்த்தம் பண்ணுவதற்கு பொருள் வேண்டும். அதனால தம்பியை பார்த்து, லக்ஷ்மணா, பக்கத்திலே இருக்கிற கிராமங்களுக்கு போய் ஸ்ரார்த்தத்துக்கு உண்டான பொருளை எல்லாம் சேகரித்து கொண்டு வா என்று சொன்னார். லக்ஷ்மணன் போய் ரொம்ப நேரம் ஆயிடுத்து. லக்ஷ்மணனை காணோம் என்று ராமர் லக்ஷ்மணனை தேடிக்கொண்டு போனார். ஆனால் அந்த இரண்டு பேரும் திரும்பி வரத்துக்குள்ளே ஸ்ரார்த்த காலம் முடியறதுக்குள்ள ஸ்ரார்த்தம் பண்ணியாகணும். அதனால சீதை என்ன பண்றதுன்னு தெரியாம சில பழங்களை சுட்டு மண்ணும் மேட்டு மேலே வைத்தாள். கையில் இருந்த கொஞ்சம் மாவுலே தேன் விட்டு கெட்டியா பிடிச்சு இலையிலே வச்சா. மனசு உருகி தன்னோட மாமனாரை நினைத்து வேண்டிக் கொண்டாள். இந்த வனாந்திரத்திலே உங்களுக்கு கொடுக்க இதை தவிர என்கிட்ட வேற எதுவுமே இல்லை. தயவு செய்து நீங்கள் நேரில் வந்து இதை எடுத்துக்கணும். அப்போதுதான் என் மனம் சாந்தி அடையும் என்று வேண்டிக் கொண்டாள். உடனே அங்கே சில உருவங்கள் தோன்றி அந்த மாவு பிண்டத்து மேலேயும் பழங்கள் மேலேயும் கையை வச்சு எடுத்துக்கிட்டா. நீங்களெல்லாம் யாருன்னு சீதா பிராட்டி திகைப்போடு கேட்டாள். நான் தசரதன், உன்னுடைய மாமனார். இவாளெல்லாம் நம் முன்னோர்கள். இவர்களை வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. நீ கொடுத்த தேனும் மாவும் சுட்ட பழமும் எங்களுக்கு பரம திருப்தி. மனசு உருகி முழு மனசோடு நீ கொடுத்த இந்த பண்டங்களை நான் எடுத்துக்கொண்டேன். நீ ரொம்ப ஸ்ரத்தையா ஸ்ரார்த்தம் பண்ணியிருக்கே, சந்தோஷம் என்று சொன்னார். நான் ஸ்ரார்த்தம் பண்ணினேன், நீங்கள் ஏத்துட்டீங்கன்னு நான் சொன்னால் அவர் என்னை நம்புவாரா என்று சீதை கேட்டார். இதை பார்த்தவாளை சாட்சி சொல்ல சொல்லுனார். இதை பார்த்து கொண்டிருந்த பசு, துளசி, பல்குனி நதி, ஆலமரம், ஒரு பிராமணன் எல்லோரிடமும் நான் ஸ்ரார்த்தம் பண்ணினத்துக்கு என்னோட மாமனார் நேரில் வந்து பிண்டம் வாங்கினத்துக்கும் நீங்கள் 5 பேரும் தான் சாட்சி. அதனால் என் கணவர் சந்தேகப்பட்டு கேட்டா நீங்கள் பார்த்ததை சொல்லியாகணும்னு சொன்னார். தசரதும் அவரோட முன்னோர்களும் சீதா பிராட்டியை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டா. கொஞ்ச நேரத்திலே ராம லக்ஷ்மணன் தானியங்களோட வந்தா. சீதா சீக்கிரம் சமையல் பண்ணுனார் ராமர். சீதை நடந்ததை சொன்னார். ராமர் திகைப்புடன், சாஸ்திரோக்தமாக சிரார்த்தம் பண்ற எங்கள் முன்னாடி வராத பித்துக்கள் உன் முன்னாடி நேரில் வந்து பிண்டம் வாங்கினத்துக்கு உன்னோட கற்பனை, நான் நம்ப மாட்டேன்னார். நான் உண்மையைத்தான் சொல்றேன். ஆலமரம், பல்குனி நதி, பசு, இந்த பிராமணர், துளசி இவை எல்லாம் சாட்சி. ராமர் 5 பேரிடமும் சீதை சொன்ன மாதிரி என்னோட அப்பா பித்துக்களோடு நேரில் வந்து பிண்டம் வாங்கினதை நீங்க பார்த்தீங்களான்னு கேட்டார். ஆனால் ஆலமரத்தை தவிர நால்வரும் எங்களுக்கு தெரியாது என்று பொய் சொல்லிட்டா.
ராமர் வந்த கோபத்தை அடக்கிக் கொண்டு சமையலை முடி, நாங்கள் நீராடிவிட்டு வரோம் என்று சொல்லிவிட்டு போனார். சீதை தன்னை கணவர் நம்பாததை நினைத்து துக்கத்தோடு சமையல் பண்ணினார். ராமர் நீராடிவிட்டு வந்து சங்கல்பம் பண்ணிக்கொண்டு பிருத்துக்களை சிரார்த்த சாமான்களில் ஆவாகனம் பண்ணினப்போ வானத்திலிருந்து அசரீரி கேட்டது. ராமா, ஏன் இரண்டாவது தடவை திதி கொடுக்க எங்களை கூப்பிடுறே? சீதை ஏற்கனவே பிண்டம் கொடுத்துட்டா, எங்களுக்கு திருப்தி என்று அசரீரி கேட்டது. அதுக்கப்புறம் தான் ராமர் நம்பினார். பொய் சாட்சி சொன்ன 4 பேருக்கும் சீதை சாபம் கொடுத்தா. ஆலமரத்துக்கு பரிபூரணமா ஆசீர்வாதம் பண்ணினா. அதிலிருந்து என்ன தெரியறதுன்னா, சீதை சிரார்த்தம் பண்ணியிருக்கா, அதை தசரதன் நேரில் வந்து வாங்கி கொண்டிருக்கார். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே கணவர் வெளிநாட்டிலே வேலை செஞ்சு கொண்டிருப்பார். அவரால் சிரார்த்தத்தன்னைக்கு வர முடியாம போகலாம். அந்த நேரத்தில் மனைவி செய்கிற சிரார்த்தத்தை முன்னோர்கள் மனப்பூர்வமாக ஏற்றுப்பார். ஒன்றும் வேண்டாம், ஆத்மார்த்தமாக சமைத்து நைவேத்தியம் பண்ணி காக்காய்க்கு சாதம் போட்டாலே போதும். இதையே அவர்கள் ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுப்பா. அதே மாதிரி ஸ்ரார்த்தம் பண்ண யாருமே இல்லாத சூழ்நிலை பெண்கள் தாராளமாக ஸ்ரார்த்தம் பண்ணலாம். பண்ணாமல் தான் விட்டுவிடக்கூடாதுங்கிறதை தான் இந்த புராணக்கதை நமக்கு சொல்கிறது. அதனால் யாரும் இல்லாத சூழ்நிலை தாராளமாக பெண்கள் ஸ்ரார்த்தம் பண்ணலாம். இதில் எந்த தவறும் இல்லை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.